எனக்கு காசு தேவைப்பட்டுச்சு, எனக்கு வேலை கிடைக்கல.
ம்
அப்ப என்ன என்ன வருமானத்துக்கு என்ன என்ன பண்ண சொல்றீங்க? எனக்கு வருமானத்துக்கு நான் என்ன தொழில் பண்றேன்னு சொல்லுங்க நீங்களே.
இல்ல இப்ப இப்ப வந்து உன்னை பத்தி ஏதாவது நான் வந்து சொல்லலாம்.
அவர் வந்து ஆசைப்பட்டு கே என்னை வந்து யாருமே
ஏய் ஏய் நான் பேசும்போது கேளு. நீ வந்து இப்ப நான் சொல்லலாம் உன்னை என்ன என்ன பண்ண சொல்றீங்க, அப்போ ஒரு வீட்டு வேலை செய்யுன்னு சொல்லலாம். நீ வந்து இந்த கேமரால பண்ணி வச்சிருக்கிற வேலைங்களுக்கு உன்னை பார்த்தா அந்த வீட்டுல இருக்கவங்களாம் கூட வெளில ஓடிடுவாங்க.
என்னை யாரும் வேலை கொடுக்க மாட்டாங்க.
உனக்கு யாரும் வேலை கொடுக்க மாட்டாங்க. நீ எந்த நேரத்துல என்ன பேசுவ, எதை பண்ணுவ, ஒரு கடையிலயும் உனக்கு ஒரு வேலை கொடுத்தாலும் அந்த ஆளுக்கும் எனக்கும் வந்து கல்யாணம்ன்றவ. நீ என்ன வேணா பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கிற ஆளு. நீ வந்து சாரி, நான் யாரையுமே இப்படியெல்லாம் ஹர்ட் பண்ணதில்லை. நான் நீன்னொடனே நான் வந்து சரி நல்லா பேசலாம், இப்ப லைஃப்ல செட்டில் ஆயிட்டான்லாம் நினைச்சு வந்தா ஃபேக்கு கண்டென்ட்டுக்காக கல்யாணம்.
அவர் நாலு ஃபேமஸ் ஆன கேட்டா செஞ்சு ஒரு தப்பே கிடையாது.
ஏ அவன் யாரு அவன் யாரு அவன் யாரு அவன் உனக்கு வேணா ஃப்ரெண்டா இருக்கலாம், இப்ப ஃபேமஸ் ஆகி என்ன பண்ணிட்டான்?
அவன் ஃபேமஸ் ஆகி வெளில போகும்போதெல்லாம் எல்லாரும் கேட்கறாங்க, செல்ஃபி எடுக்கிறாங்கன்னா அவருக்கு ஒரு ஆசை.
ஆஹ் இதெல்லாம் வந்து நான்சென்ஸ். இப்போ உன் கூட செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்களா போறவங்க வரவங்க எல்லாம்?
என் கூட எடுத்துக்குவாங்க.
நீ நீ அதை எடுத்துக்கிட்டு நீ சந்தோஷமா இரு.
நான் எடுத்துக்க மாட்டேன், எனக்கு அது பிடிக்காது, எனக்கு அது பிடிக்காது.
நீ ம் வேற ஐயோ ஏன்?
நான் ஒருத்தர் கூட போட்டோ கொடுக்க மாட்டேன். என்னை பார்த்தா நிறைய பேர் அவங்க எல்லாருக்கும் நான் இப்போ வெளில போறேன்னா எனக்கு ஆயிரத்தி டென்ஷன் இருக்கும், ப்ரெஷர் இருக்கும்.
ஓ
அப்ப நான் போகும்போது ஒவ்வொருத்தவங்களும் நான் போட்டோ கொடுக்க முடியாது. காலைல எல்லாரும் தான் பார்த்தாங்க.
அது சரி. ஆ
காலைல நான் யாருக்கும் போட்டோ எனக்கு அதெல்லாம் எனக்கு அது மேல மோகம்லாம் கிடையாது.
வேற என்ன உனக்கு மோகம்? இந்த மாதிரி இப்படி ட்ரெஸ் பண்றதா?
நான் என்ன ட்ரெஸ் பண்ணிருக்கேன்?
ஒரு ஒரு சாரி வந்து இந்த பக்கம் உனக்கு ஃப்ளீட் பண்ண தெரியாது, அந்த அதுவும் பொம்பளை தானே?
எனக்கு சாரி கட்ட தெரியாது,
ஆஹா, ஏன் கிராமத்துல இருந்து ஜீன்ஸ் பேண்ட் போட்டுருந்தியா? கிராமத்துல இருந்து ஜீன்ஸ் பேண்ட் போட்டிருந்தியாமா?
நான் சுடிதார் தான் போடுவேன்.
எல்லாமே சாரி கட்ட தெரியாம இப்படி அரைக்குறையா ஏன் கட்டிட்டு வர?
எப்படியோ ஒரு சேரீ இடுப்பு தெரியாம உடம்பு தெரியாம கட்டினா போதும்னு சொல்லி கொடுத்துருக்காரு தேனீஸ்வரன்.
யாரு தேனீஸ்வரனை பத்தி எனக்கு எதுக்கு சொல்ற?
தேனீஸ்வரன்
அது போய் அவன்கிட்ட சொல்லு, அவனுக்கு போய் thanks சொல்லு.
ஆமா, அவன் என்ன மாத்திருக்கான்.
நீங்க வந்து ஆஹ் நீங்க அவன் மாத்திருக்காங்களா, அப்ப அவங்க நல்லபடியா இருக்க விட்டு போக வேண்டியதுதானே. இப்ப என்ன பஞ்சாயத்துக்கு இங்க வந்திருக்கிற? நீ பண்ணது ஃபேக்கா இருக்கட்டும் ஃபேக் இல்லாம இருக்கட்டும், மக்கள் யாரும் கவலைப்படவே இல்லை. நீ நினைச்சுக்கிற டிஸ்கிளைமர்ல போட்டாச்சுன்னா போட்டாச்சு தான். அதை விட்டுட்டு உன்னை யார் வந்து ஐயோ எப்படி இருக்காங்க உங்க வீட்டுக்காரர் அது இதுன்னு யார் கேட்டுட்டு இருக்காங்க? யாருக்கு டைம் இருக்கு?
கேக்குறாங்க வெளில போனா.
அவங்களுக்கு நீ எக்ஸ்பிளைன் பண்ணிக்கோ, இப்படி கிடையாதுங்க டிஸ்கிளைமர்ல பாருங்கன்னு எக்ஸ்பிளைன் பண்ணு.
அதை டிஸ்கிளைமர் போறது போல அவங்க முன்னாடியே வீடியோல சொல்லிடலாமே பிராங்கன்னு, அதை சொல்ல மாட்டேங்கிறாங்க சேனல்காரங்க யாருமே, வீடியோ எடுக்கிறவங்க.
யாரு சேனல்காரங்க யாருன்னு சொல்லணும்? வீடியோ யாரு உங்க உங்களோட இதுக்கு தானே எடுத்துக்கிறீங்க, அப்ப நீங்க தான் சொல்லணும். உங்களோட சேனலுக்கு எடுக்கிறீங்கன்னா நாங்க பிராங்க் பண்ண போறோம்னு சொல்லணும்.
இனிமே அடுத்த வாட்டி நாங்கள் வீடியோ எடுக்கும்போது நானும் தேனீஸ்வரன் சேர்ந்து இதே மாதிரி தான் வீடியோ எடுக்க போறோம். நாங்கள் இப்போ உண்மையாகவே நான் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டாரு. இதுக்கப்புறம் நாங்கள் போட்டாலும் அதே மக்கள் விரும்பி பார்ப்பாங்க.
பார்க்கட்டும். என்ன சொல்ல வர
எது போட்டாலும் இவங்க ஏமாந்து பார்க்கறது தப்பு அவங்க மேல தானே.
மக்களே? இது உங்களுக்கு தேவையா? அசிங்கமா இல்லையா?
அடுத்த வீடியோ நாங்கள் புருஷன் முன்னாடி தான் போடுவோம்.
அசிங்கமா இல்லையா? இதெல்லாம் நமக்கு தேவையா? ஆ நீங்க ஏமாந்து பாக்குறீங்களாம்.
இவங்கள. It's up to you.
இப்போ நாங்க வந்து சொல்லிட்டு போயிட்டோம், நாங்க கல்யாணத்துக்கு கல்யாணம் பண்ணல, அந்த தாலி கட்டுறதுல கட் அந்த தாலி கட்டுறது கூட இருக்காது, கட் பண்ணி தான் போட்டிருக்கோம்.
ம் ம்
இதுக்கப்புறமும் திவ்யா என் பொண்டாட்டின்னு சொல்லி அவர் வீடியோ போடுறாரு, புருஷன் சொல்லி போட்டாலும் மக்கள் பாக்குவாங்க பாக்குவாங்க தான்.
பார்க்கட்டும் பார்க்கட்டும். அதான் நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, அவங்க ஏமாந்து போனவங்க அவங்க பாவம் பார்த்துட்டு போகிறாங்க. இப்போ அதில் உங்களுக்கு வருமானம் தானே வருது.
வருமானம் வருது, காசுக்கோசம் தான் பண்ணோம்.
அப்புறம் என்ன இப்போ வேற என்ன வேணும் உனக்கு? வருமானத்துக்காக ஃபேக் கல்யாணம் பண்ணுவ, எல்லாமே நீ பண்ற. இப்போ என்ன வேணும் உனக்கு?
எனக்கு எதுவுமே வேணாம்.
அப்புறம் எதுக்கு இங்க வந்த?
வர சொன்னாங்க, வந்தோம்.
யார் வர சொன்னாங்க?
இங்க சேனல்ல முன்னாலேயே இன்டர்வியூக்கு.
எப்போ அப்போ வர சொன்னப்பங்க கல்யாணம் ஆயிடுச்சுன்றதுக்காக கூப்பிட்டு அமிச்சோம். இப்போ கல்யாணமே ஃபேக்குன்னு சொல்றதுக்கு எதுக்கு இங்க வந்து உட்காந்துருக்க? சாரி மக்களே, I have never done. இந்த பொண்ணை வச்சு நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம Galattaல தான் ஒரு இன்டர்வியூ பண்ணேன். அப்போ வந்து இவ ரொம்ப இன்னசென்ட்டுன்னு நினச்சேன். இப்போவும் வந்து என்ன சொல்லுவாங்க, she is not innocent but she is a bloody fool. இந்த மாதிரி வந்து இவகிட்ட இருந்து நம்ம எந்த நல்லதும் எதிர்பார்க்க முடியாது, நல்லது கண்டிப்பா பார்க்க முடியாது.
அப்ப நீங்க எனக்கு கெட்ட பொண்ணுன்னு சொல்றீங்களா?
எந்த மாதிரிலாம் ஏய் ஷடப், இந்த மாதிரிலாம் யூஸ்லெஸ்ஸான பேச்சு இருக்கு இல்லையா, நல்லது கண்டிப்பா கிடையாது. நான் ஃபேக்கா வந்து பணத்துக்காக நான் அப்படி கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு எல்லாருமே முடிவு எடுத்துட்டோம்னா அப்புறம் லை உலகமே ஃபேக் ஆயிடும். ஸோ இந்த மாதிரி கெட்ட விஷயங்கள் இவகிட்ட இருந்து கத்துக்கிறத விட இவகிட்ட பேசுறதுக்கும் எனக்கு இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. So that's it. Sorry, it's been a bad interview.